புத்தளத்திலிருந்து காங்கேசன்துறை மற்றும் மன்னாரூடாக முல்லைத்தீவு வரையான கரையோரத்திற்கு அப்பாற்பட்ட ஆழமான மற்றும் ஆழமற்ற கடற்பகுதிகளுக்கு கடற்றொழிலாளர்களை தொழிலுக்கு செல்ல வேண்டாம் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தென்மேற்கு வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அடுத்த 24 மணி நேரத்தில் மேற்கு வடமேற்கு திசையில் வடக்கு இலங்கைக்கு அருகில் தமிழகத்தின் கடற்கரையோர பிரதேசங்களை நோக்கி நகர்ந்து செல்லும் என வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. அதன் அடிப்படையில் திருகோணமலையிலிருந்து காங்கேசன்துறை மற்றும் மன்னார் ஊடாக புத்தளம் வரையான கடற்பரப்புகளில் அவ்வப்போது மழை பெய்யக்கூடிய சாத்தியக்கூறுகள் காணப்படுகின்றன. நாட்டைச் சூழவுள்ள ஏனைய கடற்பரப்புகளில் ஒரு சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்வதற்கான வாய்ப்புகளும் காணப்படுகின்றன. திருகோணமலையிலிருந்து காங்கேசன்துறை மற்றும் கொழும்பு ஊடாக காலி வரையான கடற்பரப்புகளில் காற்று வடகிழக்கிலிருந்து வடமேற்கு திசைக்கு மணிக்கு 30 தொடக்கம் 40 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும். திருகோணமலையிலிருந்து காங்கேசன் துறையூடாக புத்தளம் வரையான கடற்பரப்புகளில் காற்றின் வேகமானது அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு 50 தொடக்கம் 60 கிலோமீட்டர் வரையிலும் காணப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. மேலும் புத்தளத்திலிருந்து கொழும்பு ஊடாக காலி வரையான கடற்பரப்புகளில் மணிக்கு 50 கிலோமீட்டர் வரையிலான வேகத்தோடு காற்று வீசக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நாட்டைச் சூழவுள்ள ஏனைய கடற்பரப்புகளில் காற்றின் திசை மாறுபடுவதுடன் காற்றின் வேகமானது மணித்தியாலத்துக்கு 25 தொடக்கம் 35 கிலோமீட்டர் வரை காணப்படும். புத்தளத்திலிருந்து மன்னார் மற்றும் காங்கேசன் துறையூடாக முல்லைத்தீவு வரையான கரையோரத்திற்கு அப்பாற்பட்ட ஆழமான மற்றும் ஆழமற்ற கடற்பரப்புகள் அவ்வப்போது கொந்தளிப்பாகவும் காணப்படும். புத்தளத்திலிருந்து கொழும்பு ஊடாக காலி வரையான கடற்பரப்புகள் அவ்வப்போது ஓரளவு கொந்தளிப்பாக காணப்படும். நாட்டைச் சூழவுள்ள ஏனைய கடற்பரப்புகள் மிதமானதாக காணப்படும். இடியுடன் கூடிய மழையின் போது தற்காலிகமாக பலத்த காற்று வீசுவதுடன் மின்னலினால் ஏற்படக்கூடிய ஆபத்தை குறைப்பதற்கு பொதுமக்கள் தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது.
நான் கலாநிதி நாகமுத்து பிரதீபராஜா, தலைவர், புவியியல் துறை, யாழ்ப்பாண பல்கலைக்கழகம். கடந்த சில நாட்களுக்கு முன்னர் தென்கிழக்கு வங்காள விரிகுடாவில் தோற்றம் பெற்ற காற்றழுத்த தாழ்வு நிலையானது தற்பொழுது நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு நிலையாக திருகோணமலையின் இறக்கண்டிலிருந்து கிழக்காக 90 கிலோமீட்டரில் நிலை கொண்டிருக்கின்றது. இது இன்று மாலை திருகோணமலையை அண்மித்து இன்று இரவு அல்லது நாளை அதிகாலை முல்லைத்தீவுக்கும் யாழ்ப்பாணத்துக்கும் இடைப்பட்ட பகுதியினூடாக நிலப்பகுதிக்குள் உள்நுழைந்து மன்னார் ஊடாக மன்னார் வளைகுடாவுக்கு சென்றடையும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இது உள்நுழைகின்ற பகுதிகளில் திருகோணமலையினுடைய வடக்கு பகுதியையும் யாழ்ப்பாணத்தினுடைய பெரும்பாலான பகுதிகளையும் உள்ளடக்கியதாக கிட்டத்தட்ட ஒரு 230 கிலோமீட்டர் விட்டம் கொண்ட காற்றழுத்த நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு நிலையாகவே கரையை கடக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இதன் காரணமாக நேற்று முதல் கிடைக்க தொடங்கிய பரவலான மழை தொடர்ச்சியாக எதிர்வரும் 13ஆம் தேதி வரை வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் உட்பட்ட நாட்டின் பல பகுதிகளுக்கும் தொடர்வதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றது. தற்பொழுது கடல் பகுதியில் காற்றினுடைய வேகம் மணிக்கு 50லிருந்து 65 கிலோமீட்டர் வேகமாக காணப்படுகின்றது. ஆனால் கரையோர பகுதியில் மணிக்கு 40 தொடக்கம் 55 கிலோமீட்டர் வேகத்தில் காணப்படுகின்றது. இந்த காற்றினுடைய வேகமானது இன்று இரவு இந்த நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு நிலை நிலப்பகுதிகளுக்குள் உள்நுழைகின்ற பொழுது உள்நில பகுதிகளில் குறிப்பாக திருகோணமலை, முல்லைத்தீவு, கிளிநொச்சி, யாழ்ப்பாணம், மன்னார், வவுனியா பகுதிகளில் இன்று இரவு முதல் காற்றினுடைய வேகம் மணிக்கு 35 கிலோமீட்டரிலிருந்து 55-60 கிலோமீட்டர் வரைக்கும் வீசுவதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றது. பொதுவாகவே இந்த நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு நிலை நிலப்பகுதிக்குள் உள்நுழைகின்ற பொழுது அது நிலப்பகுதிக்கும் நீர்ப்பகுதிக்கும் இடையிலான மேற்பரப்பு வேறுபாட்டின் காரணமாக சற்று கனமழை கிடைக்க வாய்ப்பிருப்பதோடு வேகமான காற்றும் ஆரம்ப பகுதியில் நிலவுவதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றது. பொதுவாகவே ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலை என்பது நிலப்பகுதிக்குள் உள்நுழைகின்ற பொழுது அதனுடைய வெளிவளையமும் உள்வளையமும் குறிப்பிட்ட அளவு பாதிப்பை ஏற்படுத்துவதுண்டு. ஆனால் மையப்பகுதி கடக்கின்ற பொழுது அது அமைதியாக நிலவுவதற்கான வாய்ப்புகளை காணப்படுகின்றது. ஆனால் பின்னர் மீண்டும் மையப்பகுதிக்கு பின்னால் இருக்கின்ற உள் வளையமும் வெளி வளையமும் வருகின்ற பொழுது மீண்டும் கனமழையோடு கூடிய சற்று வேகமான காற்று நிலவுவதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றது. கடற்பகுதிகள் இன்று வடக்கு கிழக்கு கடற்பகுதிகள் வழமையை விட சராசரியாக 2 மீட்டர் உயரம் கொண்ட அலைகளை கொண்டிருக்கின்றன. இந்த கொந்தளிப்பான நிலைமை எதிர்வரும் 13ஆம் தேதி வரைக்கும் நீடிக்கும். குறிப்பாக இந்த நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு நிலை வடக்கு மாகாணத்தை ஊடறுத்து மன்னாரின் ஊடாக மன்னார் வளைகுடாவுக்கு சென்றதன் பின்னரும் கூட தீவு பகுதிகளுக்கும் யாழ்ப்பாணத்தினுடைய பிரதான நிலத்திணிவுக்கும் இடைப்பட்ட பகுதிகளில் கடற்பகுதியில் கொந்தளிப்பான நிலைமையில் காணப்படும் என்பதோடு எதிர்வரும் 13ஆம் தேதி வரைக்கும் இந்த கடற்பரப்பினுடைய சீரற்ற நிலைமை தொடரும் என்பதனால் மீனவர்களும் சரி அல்லது வேறு தேவைகளுக்காக கடல் பகுதிகளை பயன்படுத்துவோரும் சரி மறு அறிவித்தல் வரை கடல் பகுதிகளுக்குள் செல்லாமல் இருப்பது அவர்களுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்தும். தற்பொழுது கிடைத்து வருகின்ற மழை காரணமாக பல பிரதேசங்களில் இருக்கின்ற நிலம் நிரம்பு நிலைமை எட்டியிருப்பதன் காரணமாக இனிவரும் பொழுதுகளில் கிடைக்க இருக்கின்ற மழை வீழ்ச்சி தொடர்ச்சியாக அந்தந்த பிரதேசங்களில் மேற்பரப்புகளை தேங்கி நின்று தாழ்வான நிலப்பகுதிகளில் வெள்ள அனர்த்தத்தை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகளை கொண்டிருக்கின்றது. ஆகவே இது தொடர்பாகவும் மக்கள் அவதானமாக இருப்பது அவசியமானதாகும். அத்தோடு எதிர்வரும் 14ஆம் தேதியும் மீண்டும் ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலை இந்தோனேசியாவினுடைய பண்டா ஆட்சிய மாநிலத்திற்கு வடக்காக 88 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கடல் பகுதியில் தோன்றுவதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றன. இதுவும் மேற்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து எதிர்வரும் 15, 16, 17, 18ஆம் திகதிகளில் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் பெரும்பாலான பகுதிகளுக்கு மீண்டும் கனமழையை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றன. இது தொடர்பான விடயங்கள் தொடர்ச்சியாக அவதானிக்கப்பட்டு பின்னர் அறிவிக்கப்படும்.